நிறைய பேர் கேட்கலாம், நீங்க சொல்றதெல்லாம் சரிமா, ஆனா எங்களால எந்த நதிக்கும் போக முடியாது, எங்கேயும் போய் எங்களால விளக்கு வைக்க முடியாது, நாங்க எப்படி வழிபாடு பண்றது அப்படின்னா, சின்னதா இருந்தா கூட செம்பு இல்லைன்னா மண் கலசம் கூட வைக்கலாம், ரொம்ப விசேஷமானது. அப்படி ஒரு கலசம் எடுத்துக்கிட்டு அது நிறைய புனிதமான நீர், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சாதாரண தண்ணீர் எடுத்துக்கோங்க. கங்கை தண்ணீர் இருக்குதுன்னா அதுல அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்து கொண்ட அந்த நீரை சுவாமி முன்னாடி நாம வச்சு அதுல கொஞ்சமா மஞ்சள் பொடி, வாசன திரவிய பொடி இருந்தா போடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுட்டு அதுல 2 மலர்களை போட்டு கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதா, சரஸ்வதி, காவேரின்னு இப்ப நம்ம என்னென்ன நதிகள்லாம் பார்த்தோமோ இந்த நதிகள் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த தண்ணீரில நீங்கள் எழுந்தருளி, எங்களால உங்களை தேடி வர முடியல, அதனால இந்த தண்ணீரில் நீங்கள் எழுந்தருளி எங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு சிவபெருமானையும் வருண பகவானையும் புனித தீர்த்தங்களையும் நாம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு சுவாமி முன்னாடி அந்த தீர்த்தத்தை வச்சுட்டு அதற்கு பிறகு இந்த பிரார்த்தனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை நாம எல்லாருமே தலையில தெளிச்சுக்கலாம்.